வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 22 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: காற்று சுழற்சி மிக வேகமாக இலங்கை நோக்கி நகர்ந்து வருகிறது. புதிய காற்று சுழற்சியும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து இதில் இணைய போகிறது. 24ஆம் தேதி நாளைய மறுநாள், 24ஆம் தேதி நாளைய மறுநாள் திங்கட்கிழமை முதல் இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்குவது உறுதி. 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். 26ஆம் தேதி புதன்கிழமை கண்டிப்பாக தமிழ்நாட்டின் கடலோரம் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை 26ஆம் தேதி அதிகாலையே தொடக்க வாய்ப்பிருக்கு. முதல் மழை ராமேஸ்வரம் பகுதியிலையும் தூத்துக்குடியிலையும் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக கோடியக்கரை முனையில் மழைப்பொழிவு தொடங்கும். இதுதான் தலைப்புச் செய்தி. அடுத்தடுத்த நாட்களில் மழைப்பொழிவு படிப்படியாக உள்ளே வரும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெப்பநிலையை இன்றைக்கு தான் 37 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உயர்ந்திருக்கு. இதுதான் நம்முடைய உடல் வெப்பம். 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட், 37 டிகிரி செல்சியஸ். இன்றைக்கு கொஞ்சம் அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா இதுதான் நம்ம உடல் வெப்பத்துக்கு சமமான வெப்பம் வர்றதுனால கொஞ்சம் இதை விட கூடுதல் போனால் கொஞ்சம் அசௌகரியம் அதிகமாகும். 100 டிகிரி தொடரல, 38 தான் 100 டிகிரி. இதே வெப்பம் 2 நாளைக்கு தொடரும். 23ஆம் தேதி வரை இதே வெப்பம் தொடரும். ஈரோட்லையும் கரூர் பருமத்திலையும் தான். ஈரோடு கரூர் பருமத்தில் 37, கரூர் பருமத்தில் இரவு நேர வெப்பம் 2:30 மணிக்கு 18 டிகிரி. ஆக 18 37, 19 டிகிரி வேறுபாடு குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும். 23ஆம் தேதி வரைக்கும் தான். 24ஆம் தேதி அப்படியே 33 ஆகும். 25ஆம் தேதி 32 ஆகிவிடும். 26ஆம் தேதி 30 ஆகிவிடும். ஆனால் வெப்பம் குறைந்த அனல் குறைந்தாலும் புழுக்கம் இருக்கும், வியர்வை இருக்கும். புரியுதுங்களா? அதாவது வெயில் சுடாது, வியர்வை இருக்கும். ஃபேன் இல்லாமல் உட்கார முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு வெளியில நல்ல ஒரு காற்று, கிழக்கு காற்று இருக்கும். மதியத்திற்கு பிறகு மாலையில் கிழக்கு காற்று இருக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தொடங்கும் கடலோரம் 26ஆம் தேதி அதிகாலை கண்டிப்பாக தூத்துக்குடி, ராமேஸ்வரம், அதாவது ராமநாதபுரம் மாவட்ட கடல் ஓரம், தூத்துக்குடி மாவட்ட கடல் ஓரம் 26ஆம் தேதி கோடியக்கரை முனை, இங்கே மட்டும் முதல்ல மழை தொடங்கும். 27ஆம் தேதி என்ன ஆகும்னா உள்ளே வந்துடும். 27ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு மாலையெல்லாம் மயிலாடுதுறை. 27ஆம் தேதி எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறதுனா மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி அது வரைக்கும், விருதுநகர் இது வரைக்கும் மழை வாய்ப்பு 27ஆம் தேதி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலிக்கு கனமழை தெரிகிறது 27ஆம் தேதியே வியாழக்கிழமை. அதே நேரத்தில் வியாழக்கிழமை இரவு கடலூர் மற்றும் புதுச்சேரி, அப்படியே அரியலூர், பெரம்பலூர் கொஞ்சம் உள்ளே மதுரையிலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் 27ஆம் தேதி இரவு 28ஆம் தேதி மழை முன்னேறிடும். 28ஆம் தேதி அதிகாலை திண்டுக்கல், திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி வரைக்கும் 28ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான், ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரே நேரத்தில். இப்போ சென்னைக்கு மழை உண்டு 28ஆம் தேதி, தூறல் சாரலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வேலூர், பெங்களூர் வரைக்குமே, திருப்பதி, பெங்களூர் வரைக்கும், அதே போல் மைசூர் வரைக்கும் கூட மழை வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் தூறல் மேகமூட்டம் தான். மைசூருக்கும் பெங்களூருக்கும் திருப்பதிக்கும் தூறல் மேகமூட்டம். வேலூருக்கும் கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து லேசாக நனைக்கலாம். சேலம், புதுச்சேரிக்கும், அதாவது செங்கல்பட்டுக்கு தெற்கே புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி, சேலம், அப்படியே ஈரோடு, நீலகிரி இது வரைக்கும் தான் 28ஆம் தேதி கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 1ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் மழை வாய்ப்பு. எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி தான், ஒரே நேரத்தில் தமிழ்நாடு முழுவதும் பொழியாது. ஆங்காங்கே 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 ஒதுக்கி ஒதுக்கி 3ஆம் தேதி வரைக்கும் மழை பொழிவு. 27, 28 பிப்ரவரி மற்றும் மார்ச் 1, 2, 3. 4ஆம் தேதி மழை விலகிடும். மழை வந்து 4ஆம் தேதியெல்லாம் கேரளா, கர்நாடகாவிற்கு பொழியும். காற்று சுழற்சி அங்கே போயிடும். ஆகவே இதில் ஒரு 2 நாள், அதில் ஒரு 3 நாள் பரவலாக இருக்கும். 27 கடலோரம், டெல்டா, தென் மாவட்டங்கள். இந்த வரக்கூடிய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்பர் 1 இடத்தை வந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி மற்றும் ஊத்து போன்ற பகுதிகளில் அதிக மழை இருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டம் அடுத்தடுத்து பிடிக்கும். விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் அடுத்த இடம். அப்புறம் அதுக்கடுத்த இடம் தான் மயிலாடுதுறைக்கு வடக்கே இருக்கக்கூடிய காரைக்கால், அது சரி காரைக்கால் உண்டு இல்லை டெல்டாவில். அடுத்தபடியாக கடலூர் மற்றும் புதுச்சேரி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இதெல்லாம் அதுக்கு அடுத்த இடம். திண்டுக்கல் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், தேனி இதெல்லாம் அதுக்கு அடுத்த இடம். ஈரோடு, நீலகிரி மற்றும் சேலம், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் அதுக்கு அடுத்த இடம். அப்போவே இதை விட குறைவாக தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை கர்நாடகா, ஆந்திர எல்லையோரம். கனமழை நம்பர் 1 இடம் என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை. அறுவடை விவசாயிகள் புதன்கிழமைக்குள் அறுவடை செஞ்சிருங்க. புதன்கிழமை மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு டெல்டாவிற்கு. ஆக இன்றைக்கு தேதி 22, ஞாயிறு 23ஆம் தேதி, திங்கள் 24, செவ்வாய்க்கிழமையே தூறல் விட வாய்ப்பு இருக்கு. செவ்வாய்க்கிழமை நீங்கள் அறுவடை செய்யலாம். எங்காவது இடத்துல தான் தூறல் விடும். செவ்வாய் வரைக்கும் 25ஆம் தேதி வரை உங்களுக்கு அறுவடைக்கு வாய்ப்பு இருக்கு. முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் அறுவடை செய்திடுங்கள். முதிராத நெல் தானியங்கள் இருந்தால் அந்த நாட்களில் கவலைப்பட வேண்டாம். மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பொழிந்தாலும் பெய்யும் இடத்துல கூடுதலாக பெய்தாலும் முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்து நாம் எதுவும் செய்ய முடியாது. பதட்டமோ பீதியோ அடைய வேண்டாம். ஆகவே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு தான் மழை. ஆனால் நல்ல மழை இருக்குது. ஆனால் கொஞ்சம் எந்த அளவிற்கு முன்னேறி வடகடலோரம் வரைக்கும் எந்த அளவிற்கு ஏறும் என்பதே சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர்லாம் எந்த அளவிற்கு ஏறி கொடுக்கும் என்பதை பார்ப்போம். ஆனால் குறைந்தபட்ச மழை, நனைக்கு மழை, தூறல் மழை சென்னை, திருவள்ளூருக்கு இருக்குது. புதுச்சேரி மற்றும் அதற்கு தெற்கே, சேலம் அதற்கு தெற்கே, நாமக்கல் மற்றும் அப்படியே ஈரோடுக்கு தெற்கே. நல்ல மழைன்னா மதுரைக்கு தெற்கே, திருச்சிக்கு கிழக்கே, அரியலூர், பெரம்பலூருக்கு தெற்கே கிழக்கே, கடலூருக்கு தெற்கே கிழக்கே இந்த பக்கம் நல்ல ஒரு மழை இருக்கும். டெல்டா தென் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து பணி செய்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திருங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். செவ்வாய்க்கிழமை வரைக்கும் உங்களுக்கு அறுவடைக்கு வாய்ப்பு இருக்குது. புதன்கிழமை கூட அறுவடை செய்யலாம். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். அப்போது நீங்கள் ஒருவேளை கடலோரம் மட்டும்தான் பெய்யலாம், டெல்டாவில் உள்ளே இல்லாமல் இருக்கலாம். வியாழக்கிழமை கண்டிப்பாக மழை வந்துடும். வியாழக்கிழமை அதற்குள் அறுவடை செய்ய பாருங்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். அதற்கு பிறகு முதிர வயதுக்கு 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு இடைவெளி கிடைக்கும். 3ஆம் தேதிக்கு மேல் 12ஆம் தேதி வரைக்கும் 3லிருந்து 12 வரை இடைவெளி, அதில் அறுவடை செய்யலாம். அச்சமோ பீதியோ வேண்டாம். திட்டமிட்ட வேளாண்மைக்காக உங்களுக்கு அறிக்கப்படக்கூடிய ஆய்வறிக்கை என்பது புரிதலுடன் அச்சமின்றி திட்டமிட்டு அறுவடை செய்வதற்காக மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு மாநில அறிக்கையுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.